வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் பிப்ரவரி 21 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
Cyber crime சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு.
இதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் அண்ட் ராகு காம்பினேஷனுங்க. இன்னும் சில கொஞ்சம் பெக்யூலியராக இந்த மாதிரி நாங்கள் போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் வந்து பேசுகிறோம், உங்களுக்கு இந்த மாதிரி பார்சல் வந்திருக்குது, நீங்கள் வந்துட்டு இது கவர்மெண்ட்டை வந்துட்டு நீங்கள் ஏமாத்திட்டீங்க, நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டியது இருக்குது, நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் அனுப்புங்க, இவ்வளோ தொகை அனுப்புங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ராகுவோட காம்பினேஷனாக திருட்டுத்தனமாக ஹேக் பண்ணுறதுக்குன்னே தனியாக அப்பாயின்மெண்ட் பண்ணி அவரையே ஒரு அடிமைப்படுத்தி வேறொரு நாட்டில் வச்சு நம்மளோட இந்தியனோட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவர் அடித்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் இருந்தது. இதில் வந்து இந்தியா மட்டும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா இல்லை, உலக அளவில் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்குது. பணம் ரெட்டிப்பாக கிடைக்குது அப்படிங்கிற தாட்லேயே போய் நிறைய பேர் விழுவாங்க. இது பேராசைன்னு ஒரு வடிவம். ஏன்னா இன்னைக்கு யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தங்கிட்ட வந்துட்டு நீ பணம் கொடுத்தா அவன் எப்பரா 2 மடங்கு அவனுக்கு திருப்பி கொடுப்பான், அவன்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது, என்ன பிஸ்னஸ் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம், கொஞ்சமாவது யோசிக்கணும். நம்ம எவ்வளவோ தடவை பேப்பர்லையும் நியூஸ்லையும் படித்தாலும் அந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு வளர்த்துருப்பார். இந்த கிரிப்டோ கரன்சி முழுக்க முழுக்க ராகுவோட கண்ட்ரோல் தான். கண்ணில் பார்க்க முடியாத ஒரு பணம். ஆனால் வந்து இது அக்கௌண்ட்ல வந்து வெறும் டிஜிட்டலில் மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. டிஜிட்டல்னாலே புதன் ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துருவார். ஒரு ஜாதகத்தில் புதன் வளர்த்திருக்குது, அதை குரு பார்க்குறார் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, ஓகே பண்ணுங்க. ஆனால் டே ட்ரேடிங்கில் போயிட்டு நான் பண்ணிட்டு அதில் டெய்லி நான் காசு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஓகேங்களா? ரூல் நம்பர் 1. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா,
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் கார்த்திக் பாபு சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சைபர் கிரைம் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட்டே வந்து இனிஷியேட் எடுத்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன சார்?
இதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் அண்ட் ராகு காம்பினேஷனுங்க. சரிங்களா? ஏன் இந்த புதன் அண்ட் ராகு காம்பினேஷன் அப்படின்னு சொல்கிறேன்னா வந்துட்டு புதன் தான் வந்து குரல், பேச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. இதில் வந்துட்டு ராகு அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் லெவல் வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுது. இந்த AI அப்படிங்கிறது ஒன்று இன்ட்ரடியூஸ் ஆயிருச்சு. இது இப்போ இன்ட்ரடியூஸ் ஆனதுனால இப்போ உங்களோட வாய்ஸ் மாதிரியே வேற ஒருத்தர் பேசி எங்கிட்ட வந்துட்டு ஏதோ ஒரு பணம் சார்ந்த ஒரு விஷயங்கள் கேட்கும்போது நீங்கள் தான் கேட்குறீங்க, உங்களோட இதுலேருந்து தான் வருது அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயங்களை ஹேக் பண்ணிவிடுவாங்க. மெசஞ்சரில் வந்துட்டு கேட்டுட்டு பணம் கேட்பாங்க. ஸோ நம்மளும் நம்பி கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி மோசடிகள் வந்து நிறைய நடக்கும். இன்னும் சில கொஞ்சம் பெக்யூலியராக இந்த மாதிரி நாங்கள் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் வந்து பேசுகிறோம், உங்களுக்கு இந்த மாதிரி பார்சல் வந்திருக்குது, நீங்கள் வந்துட்டு இது கவர்மெண்ட்டை வந்துட்டு நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டியது இருக்குது, நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் அனுப்புங்க, இவ்வளோ தொகை அனுப்புங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ராகுவோட காம்பினேஷனாக திருட்டுத்தனமாக என்னென்ன வேலைகள் இருக்கோ இது எல்லாமே ராகுவோட காம்பினேஷன்லாம் வந்துடும். இதில் மெயினாக வந்துட்டு புதன் ஒரு காம்பினேஷன் வந்து, ஏன்னா பேச்சு மூலியமாக தான் இன்றைக்கி எல்லாமே நடந்துட்டு இருக்குது, முக்கால்வாசி காரியங்கள் எல்லாமே. மேற்கொண்டு வந்துட்டு பல மொழிகளை வந்து பேசக்கூடிய திறமையை கொடுக்கிறது இந்த ராகு ஒரு சம்பந்தம் வருது. இதில் இன்டைரக்டாக சனி பகவானும் உள்ளுக்குள்ளே வந்துடுவார். ஏன்னா வந்து இந்த பொய் பேசுறது, நயவஞ்சகமாக திருடுறது, அடுத்தவனா வந்துட்டு இப்படியே ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்ற பிரெயின் வாஷ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து சனி பகவான் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஸோ இந்த வேலைகள் இந்த சனி புதன் ராகு இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி போட்டு செய்வாங்க. இது வந்துட்டு எந்த லெவலுக்கு வேணாலும் போகும். அதாவது ஒரு சின்ன லெவல் திருட்டுல இருந்து மெகா லெவல் திருட்டு வரைக்கும் கொண்டு போகும். இப்போ சமீபத்தில் சில தனியார் தொலைக்காட்சி சேனலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஹேக் பண்ணுறதுக்குன்னே தனியாக அப்பாயின்மெண்ட் பண்ணி அவரையே ஒரு அடிமைப்படுத்தி வேறொரு நாட்டில் வச்சு நம்மளோட இந்தியனோட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவர் அடித்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் இருந்தது. இதில் வந்து இந்தியா மட்டும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா இல்லை, உலக அளவில் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்குது. இதில் அமெரிக்காக்காரனும் சரி, ஆஸ்திரேலியாக்காரனும் சரி, ஜப்பான்காரனும் சரி, இந்தியாக்காரனும் சரி, எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. எப்படியோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு லூப் ஹோல் எங்கேயோ ஒரு பக்கம் வந்துட்டு கை வச்சுட்டு அதை மூலியமா அப்படியே வந்து திருடிட்டே இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இணையதள உலகம் வந்து டார்க் வெப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது வந்து டார்க் வெப் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, டார்க் ஹோல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு தான் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு இழுத்துக்கிறது, எதுவுமே அப்புறம் காணாமல் போக வைக்கிறது. இதுதான் மெயினாக இந்த ராகுவும் புதனும் செய்யக்கூடிய வேலை. சனி இதில் சூட்சமமாக வேலை செய்வார்.
ஒரு சிலர் இதுல தெரியாமையே பணத்தை இழந்துடுறாங்கல்ல சார், அவங்களுடைய ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கும் சார்?
இதில் நிறைய பணத்தை இழக்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த சனி புதன் ராகு ஒரு காம்பினேஷன் சொன்னோம் இல்லைங்களா, இதில் வந்து பேராசைங்கிற ஒரு விஷயமும் ஒன்று இருக்குது. இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரியே வருவாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஏரியாவில் நடந்த நிகழ்வு, 10 ரூபாய்க்கு சாப்பாடு போட்டுட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் பிக்கப் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க. அவங்களே ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி 10,000 கட்டினா 20,000, 5 லட்சம் கட்டினா 10 லட்சம், 7 மாதத்தில் உங்களுக்கு பணம் திருப்ப கொடுக்குறோம், வட்டிக்கு வந்து இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்லாம் கொடுப்பாங்க. இது ஆன்லைன் ஃப்ராடை விட அநியாயத்தமாக லைவ்லேயே நடக்கக்கூடிய ஃப்ராடு. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே சந்தோஷமாக பரவாயில்லையே பணம் ரெட்டிப்பாக கிடைக்குது அப்படிங்கிற தாட்லேயே போய் நிறைய பேர் விழுவாங்க. இது பேராசைன்னு ஒரு வடிவம். ஏன்னா இன்னைக்கு யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தங்கிட்ட வந்துட்டு நீ பணம் கொடுத்தா அவன் எப்பரா 2 மடங்கு அவனுக்கு திருப்பி கொடுப்பான், அவன்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது, என்ன பிஸ்னஸ் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம், கொஞ்சமாவது யோசிக்கணும். நம்ம எவ்வளவோ தடவை பேப்பர்லையும் நியூஸ்லையும் படித்தாலும் அந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு வளர்த்துருப்பார். அப்போ என்ன பண்ணுவார், இந்த குரு ராகு சேர்க்கணும், குரு சண்டால யோகமாக இருக்கும். ஒன்று இவங்க பணத்தை இழப்பாங்க, இல்லை அது கூடவே வந்து இன்னொரு பாவகிரகம் சேர்ந்துச்சுன்னா இவங்க அடுத்தவங்க பணத்தை ஆட்டையை போட்டுருவாங்க.
இது வந்து என்ன ஆகும்னா மல்டிபிள் லெவலில் வந்து கொண்டு போகும். இது வந்து இப்போ நான் சொன்னது இது பேசிக், இது நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் நடந்த விஷயம். இதே இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம கொண்டு போவோம். ஓகேங்களா? கிரிப்டோ கரன்சின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா சார், ஆமா.
சரிங்களா? இந்த கிரிப்டோ கரன்சி முழுக்க முழுக்க ராகுவோட கண்ட்ரோல் தான். பணம்ங்கிற விஷயம் வந்துட்டு நம்ம முதல்ல எப்படி முதல்ல கையாண்டு வந்தோம்? முதல்ல வந்து தங்க நாணயம் வந்துட்டு மன்னன் வந்து பரிசில் பாடி 1000 பொற்காசுகள் கொடுத்தார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அப்புறம் இவ்வளோ வராகன் பணம் கொடுத்தோம், இவ்வளோ கூலிக்கு இவ்வளோ பணம் கொடுத்தோன்னு வரும். என்னைக்கு பணம்ங்கிற ஒரு கரன்சி வந்துச்சு. அப்புறம் அதை தாண்டி என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி கொண்டு போனோம், பேப்பர்ஸாக கொண்டு வந்து வச்சோம். அதையும் தாண்டி இப்போ வந்து கிரிப்டோ கரன்சி, அதாவது கண்ணில் பார்க்க முடியாத ஒரு பணம், ஆனால் வந்து இது அக்கௌண்ட்டில் வந்து வெறும் டிஜிட்டலில் மட்டும்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. டிஜிட்டல்னாலே புதன் ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடுவார். இதில் கண்ணில் பார்க்க முடியாத பணம்னா அப்போ யார் பார்க்கவே முடியாதுன்னா அப்போ ராகு தான், வேறு யாருமே இல்லை. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் ரோல் ப்ளே பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ இதில் யார் இந்தியா வந்து பெருசாக வந்துட்டு பர்மிஷன் கொடுக்க கிடையாது. ஏன்னா இந்தியாவே ஒரு நடுநிலைமையில நிற்கிது, கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற தாட்டில் நிற்கிறாங்க. இதில் நிறைய பேர் பண மோசடியை சந்திக்கிறாங்க. இதுலேயே நிறைய பேர் பணமும் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. சரி, மோசடி மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, பணத்தை சம்பாதிக்கிறவங்க ஆள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் இதில் எவ்வளோ தூரம் சேஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா அதாவது 100ல் ஒரு 20% தான் ப்ராஃபிட் எடுக்கிறவங்க இருப்பாங்க, மீதி 80% வந்து லாஸ் ஆகிவிடும். இதில் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே ஸ்கேம் நடக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்டாட்டா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் லெவலில் வந்து கொண்டு போகிறாங்க. ஜெயிக்கிறது மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, தோக்குறவங்க யாருமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் தோக்குறவங்களை வந்து இழந்து போகிறவங்க நிறைய பேர். ராகு ஒரு பக்கம் பிரம்மாண்டமாக வேலை செஞ்சால் கேதுங்கிற நிறைய இடங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த புதன் ராகு சம்மந்தப்படும் போது கேது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பக்கம் வேலை செய்வார். ஏன்னா பணம் ஒரு பக்கம் போயிட்டே இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கடன் வாங்குவீங்க. சனி ஆல்ரெடி சூட்சமமாக இருக்காருன்னு சொல்லிட்டு நான். ஸோ புதனாலே கடன் தான். சனி என்ன பண்ணுவார், அதை தூண்டி விட்டு ராகுவை கொஞ்சம் செதறடிக்க வச்சு என்ன பண்ணுவார், மேலும் மேலும் கடனை வாங்கி அதை அப்படியே அதில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை விளையாண்டு கடைசியாக எல்லா பணத்தையும் வந்துட்டு இழந்துக்கிட்டு கடைசியில் அப்படிங்கிற நிலைமை கொண்டு வந்து நிப்பாட்டி விடுவார். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ஒரு பெக்யூலரான சப்ஜெக்ட். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் சார், நான் இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சியில் போகிறேன் அப்படின்னா நிறைய பேர் இந்த புதன் ராகு குரு எல்லாம் வளர்த்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா கண்ட மீனிங் யோசிப்பாங்க, பணத்தையும் போட்டுடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை உங்களை ஆசையை காட்டி என்ன பண்ணுவாங்க, 5 லட்சம் போட்டால் 10 லட்சம், 10 லட்சம் போட்டால் 20 லட்சம், அப்போ 1 கோடி ரூபா போட்டால் 2 கோடி ரூபா போட்டால் அப்படின்னு தாட் வரும். அப்போ என்ன பண்ணலாம், நம்மக்கிட்ட 1 கோடி ரூபா இல்லையே, நம்ம வேணா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டு கொஞ்சம் பணம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பணத்தை கேட்டு வாங்கி இதில் போட்டு கடைசியில் அது 2 கோடியாக வரும்னு நினச்சிட்டு இருந்தவன் என்ன பண்ணிடுறான், டமால்னு இறக்கி விட்டு 50 லட்ச ரூபா லாஸு, 50 லட்ச ரூபா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ 50 லட்ச ரூபா போனதை நீ திரும்பி எப்போ சம்பாதிக்க முடியுங்கிற மாதிரி தாட்டில் என்ன பண்ணுவான், மேற்கொண்டு இன்னொரு 50 லட்ச ரூபா கடன் வாங்கி நம்ம பண்ணுவோம், இந்த தடவை விட்டதை பிடிப்போண்டா அப்படிங்கிற தாட்டை உருவாக்கி விட்டு ஒன்றுக்கு 50 லட்சம் இருந்து மறுபடியும் ஒரு 20 லட்சமாக ரெடியூஸ் பண்ணி விடுவாங்க. இப்படியே ஆக்கி கடைசியில் அந்த ஆளையும் முடிச்சிடுவாரு. கிரிப்டோ கரன்சிக்காரன் சம்முன்னு சம்பாதிச்சுட்டு போயிடுவான். யாருக்கு போச்சு என்ன போச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
யார் அடிக்கிறான் யாரும் தெரியாது, யார் கொண்டு போகிறா அதுவும் தெரியாது. ஏன்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் கனெக்ஷன்ஸ். அமெரிக்காக்காரன் அடிக்கிறானா, ஆஸ்திரேலியாக்காரன் அடிக்கிறானா, இல்லாட்டி ஜெர்மனியில் இருக்கிறவன் கொள்ளையடிச்சானான்னு எதுவுமே தெரியாது. ஆனால் இது ஒரு நவீன கொள்ளை. ஆனால் பேர் இருக்குது, கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இது ஒரு சில மக்களுக்கு புரியும், ஒரு சில மக்களுக்கு புரியாது. பாவம். ஏன்னா எல்லாருமே படித்தவனே இன்றைக்கி நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. படிக்காதவன் என்ன பண்ணுவான்?
இப்போ ஒரு தனி மனிதன் அவங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து நம்முடைய ஜாதகத்துல இந்த இணைவு இருக்கு, நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆசை கூட படக்கூடாது அப்படின்னா அது என்ன மாதிரியான இணைவுகள் சார்?
ஒரு ஜாதகத்தில் புதன் வளர்த்துருக்குது, அதை குரு பார்க்குறார் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, ஓகே பண்ணுங்க. ஆனால் டே ட்ரேடிங்கில் போயிட்டு நான் பண்ணிவிட்டு அதில் டெய்லி நான் காசு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஓகேங்களா? Rule number 1. Okay, இதில் வந்து மற்ற கிரகங்களும் ஒரு காம்பினேஷனில் வரும், பட் இது மெயின் ரூல். ஓகேங்களா? ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இது கூட ஒரு இதில் கனெக்டிவிட்டியில் இருக்காரு அப்படிங்கிறப்போ வந்துட்டு பணம் செலவாயிடும், இவங்களால சேவிங்ஸ் பண்ண முடியாது, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர் ஆன் டைம் அப்படிங்கிறத எடுக்கவும் முடியாது. ஸோ அவங்களுக்கும் இது கஷ்டம். ஸோ அதனால் அங்கே போய் ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது போகக்கூடாது. இப்போ இந்த ரெண்டு பேர் கூடயும் ராகு சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இங்கே கிரிப்டோ கரன்சி பக்கம் தலை வச்சு கூட படக்கூடாது. போனாங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி சொன்னோம் இல்லைங்களா, 50 லட்சம் 1 கோடி அப்படின்னு கொஞ்சமாக ஆசைப்பட்டு அப்படியே மோசம் பண்ணி மொத்தமாக வலிச்சு எடுத்துடுவார். கடைசியில் அது வேறு மாதிரி தான் போய் முடியும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த ராகு புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்ந்துருக்கும் போது குரு பார்வையில் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா குரு ஆசையை தூண்டி விட்டுடுவார். குரு பார்க்கும் இடம் வழுக்கும். அப்போ என்ன பண்ணுவார், இவங்க எல்லாம் ஏற்கனவே இவர் நல்லாவே வளர்த்து விடுவார். மேற்கொண்டு எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுங்கிற மாதிரி குரு என்ன பண்ணுவார், நெய்யை தூக்கி அப்படியே ஊற்றி விட்டுருவார். நல்லா கப்ப கப்பன்னு எரிய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், வேறு மாதிரி கொண்டு போகும். ஸோ யார் ஜாதகத்துலேயும் குரு ரொம்ப வளர்த்துருக்காருன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஞ்சபிஸ்னாத்தனமாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தான் சம்பாதிச்ச பணத்தை வந்துட்டு நல்லா பெரிய லெவலில் வந்து டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாத முதலீடுகளில் போய் இறக்கி விட்டு லாஸ் பண்ணுறக்கூடியவங்க நிறைய பேர் இதில் இருக்காங்க. நான் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். சில பேர் வந்துட்டு இந்த ஆசைப்படுறதுக்கு ஒரு எல்லையே இருக்காது. சார் நான் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், அங்கே லேண்டு வாங்கியிருக்கேன், அங்கே இது பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் வந்து இந்த இடத்துல பாலம் வருதுங்க, இந்த கைட்லைன் வேல்யூக்கு நாங்கள் இவ்வளோ தான் பணம் கொடுப்போம்னு சொல்லுவாங்க. அவர் 50 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு இடம் வாங்கியிருப்பார். கவர்மெண்ட் கொடுக்குற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மச்சம் ஒரு 30 லட்சமோ 35 லட்சமோ கொடுப்போம். 15 லட்சம் அவருக்கு அப்போவே லாஸ். ஸோ இதெல்லாம் நடக்கும் சில பேருக்கு. அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ கூட இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொண்டு போகணும். இவங்க எல்லாமே எனக்கு எனக்குன்னே வச்சுப்பாங்க, அது சிக்கல். ஸோ இது கொஞ்சம் மாறணும் அவங்கெல்லாம்.
இது வந்து யாருமே தொடாத ஒரு விஷயம். மோசடிக்கும் ராகுக்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு, இதுல நம்ம என்னென்ன மாதிரியான கவனமா இருக்கணும், எந்த கிரக இணைவு இதுக்கு காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னீங்க. இன்னும் குறிப்பா அவங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து அவங்களே பார்த்து இந்த இந்த இணைவுகள் இருக்கு, குரு உச்சமாயி இந்த இடத்த பாக்குறாரு, நீங்க இந்த இந்த விஷயங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழிப்புணர்வு பதிவாவே நீங்க இதை கொடுத்தீங்க. நிச்சயமா இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோடு செயல்பட்டு இந்த மாதிரியான மோசடிகள்ல வந்து அவங்க சிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
இதில் நான் இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே பதிவு சொல்ல விரும்புகிறேன். எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட டைம் வரும். வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய விதி அமைப்பும் இருக்கும். ஓகேங்களா?
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதோட நம்பகத்தன்மை என்னென்னு பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியலனா சில விஷயங்கள் வந்துட்டு எக்ஸ்பர்ட்ஸ், ஃபினான்சியல் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க, எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு கன்சல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு முதல்ல ஸ்டடி பண்ணுங்கள், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எக்காரணம் கொண்டு பேராசைக்கு போய் தயவுசெய்து யாருமே அடிமை ஆகிடாதீங்க. ஏன்னா இதில் சீட்டு பிடிக்கிற முதற்கொண்டு புதன் ராகு காம்பினேஷனில் தான் வருவாங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சார் நான் இப்போ சீட்டு பிடிச்சிவிட்டேன், எனக்கு ப்ராஃபிட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அண்டா கொடுக்குறாங்க, குண்டா கொடுக்குறாங்க, தீபாவளி போனஸ் கொடுக்குறாங்க, சீட்டுக்கு பட்டாசு கொடுக்குறாங்க அப்படின்லாம் சேர்ந்து சின்ன சின்ன மக்கள் கூட ஏமாந்து போவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். சதுரங்க வேட்டை மாதிரி பல படங்கள் வந்தாலும் நம்ம மக்கள் திருந்தின பாடு இல்லை. அதுக்கு அவங்க சுய ஜாதகமே மெயினான காரணம். இன்றைக்கி வரைக்கும் ஏமாந்துட்டு தான் இருப்பாங்க, இனியும் ஏமாறுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜாதகம் வந்துட்டு 1.5 வருஷம் ஒருக்க ஜாதகம் பார்த்துருங்க. ராகுக்கு இது பேச்சு வரும்போது மிக மிக கவனம்.
உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment Kalpathi சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் பிப்ரவரி 21 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.